தூங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான ஸ்லீப் இருக்குது. அதாவது ரெம் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவாங்க, ரேப்பிட் ஐ மூமெண்ட். நம்ம வந்து கண்ணை மூடி இருப்போம், தூங்கிட்டு தான் இருப்போம், ஆனால் கண்ணு மட்டும் அசைஞ்சிட்டே இருக்கும், நிறைய ட்ரீம்ஸ் வரும். அதுதான் ரெம் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நான் ரெம் டீப் ஸ்லீப் அப்படின்னு இருக்குது. அதாவது ஐ மூமெண்ட்டே இருக்காது, நமக்கு கனவும் வராது, ரொம்ப டீப் ஸ்லீப்பில் இருப்போம். இந்த 10 to 4ன்றது ரொம்ப குரூஷியலான டைம். எதுக்காக அப்படின்னா நம்ம உடம்புல ஏற்பட்ட கழிவுகளை வெளியேற்றுற டைம் அது. நைட்டு சாப்பாடு வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து பரோட்டாவோ பிரியாணியோ சாப்பிட்டு படுக்கிறீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்லீப்பே டீப் ஸ்லீப் இருக்காது, ஒரு டிஸ்டர்ப்டாக ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதே ஒரு 2-3 பனானா சாப்பிட்டு படுத்தீங்க அப்படின்னா டீப் ஸ்லீப் இருக்கும். ஸோ வயிறு டிஸ்டர்ப் பண்ணுற, வயிறு அசிடிட்டி உண்டாக்குற, எரிச்சலை உண்டாக்குற எந்த ஒரு உணவுமே நல்ல தூக்கத்தை கொண்டு வர முடியாது. நைட்டு சாப்பாடு எவ்வளோ சீக்கிரம் சாப்பிட்றீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு கழிவு வெளியேறத்துக்கு வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்துகிறீங்க. நம்ம அடிக்கடி ஸ்வெட் பண்ணுறது ஒரு ரொம்ப அவசியமாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பாம் ஆயில் சாப்பிட்றது நிறுத்தணும், மைதா பேக்கரி ப்ராடக்ட்ஸ் சாப்பிட்றது நிறுத்தணும், வீட்டில் ரீஃபைண்ட் ஆயில், ஒயிட் சுகர், அப்புறம் ஒயிட் சுகரில் செஞ்ச ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ், அப்புறம் மில்க் ஸ்வீட்ஸு, அப்புறம் சின்ன சின்னதாக அடிக்கடி சாப்பிட்றது, நைட்டில் ரொம்ப நேரம் லேட்டாக சாப்பிட்டுட்டு லேட்டாக தூங்குறது, இது எல்லாம் தான் வந்து கொழுப்பு கட்டி மட்டும் இல்லை, நிறைய டிசீஸ் வர்றதுக்கு காரணமாக இருக்குது. ஸோ நம்ம அடிப்படை எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எத்தனை டிசீஸு கேட்டாலும் எத்தனை டிசீஸ் சொன்னாலும் எல்லாமே ஒரு கார்னரில் நிறுத்திடலாம். Life style, food habits and eating habits.
Degree படிக்க வெயிட் பண்ண வேண்டாம். UG and PG courses 100% online at Dr. MGR online is just a click away.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ வந்து நம்ம மட்டன் வந்து அதிகமாக சாப்பிட்றவங்க, எண்ணெய் அதிகமாக சாப்பிட்றவங்க எல்லாருக்குமே இந்த கொழுப்பு கட்டி உடம்புல வருது அப்படின்னு ஒரு காமனாக எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ இது வந்து மட்டன் இல்லை எண்ணெய் அதனால தான் வருதா, இல்லை அந்த கொழுப்பு கட்டி ஏன் வருது?
சரி, அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா கொழுப்பு கட்டி வந்து சீவேஜ் சிஸ்டம் பிளாக் ஆகிறது தான் கொழுப்பு கட்டி அப்படின்னு சொல்லலாம். சரி, நம்ம உடம்புல சீவேஜ் சிஸ்டம் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. அது வந்து லிம்ஃபேட்டிக் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம காலையிலேருந்து நான் தூங்க போகிற வரைக்கும் நம்ம என்னென்ன சாப்பிட்டோம், நம்ம மன அழுத்தம் எப்படி இருந்தது, இதனால் ஒரு கழிவுகள் வந்து உடம்பு உருவாக்கும். அந்த கழிவுகளை வெளியேற்றுறது தான் வந்து இந்த லிம்ஃபேட்டிக் சிஸ்டமோட வேலை. ஸோ இது எப்போ வந்து முழுமையாக செயல்படும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தூங்கும்போது தான் இது முழுமையாக செயல்படும். அதுவும் தூங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான ஸ்லீப் இருக்குது. அதாவது ரெம் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவாங்க, ரேப்பிட் ஐ மூமெண்ட். நம்ம வந்து கண்ணை மூடி இருப்போம், தூங்கிட்டு தான் இருப்போம், ஆனால் கண்ணு மட்டும் அசைஞ்சிட்டே இருக்கும், நிறைய ட்ரீம்ஸ் வரும். அதுதான் ரெம் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நான் ரெம் டீப் ஸ்லீப் அப்படின்னு இருக்குது. அதாவது ஐ மூமெண்ட்டே இருக்காது, நமக்கு கனவும் வராது, ரொம்ப டீப் ஸ்லீப்பில் இருப்போம். அந்த டைமில், அந்த பர்டிகுலர் டைம், அந்த டீப் ஸ்லீப் ஸ்டேட், அந்த டைமில் கிட்டத்தட்ட அது 1 மணி நேரமோ 2 மணி நேரம் தான் நமக்கு இருக்கும். ஸோ அந்த டைமில் தான் இந்த லிம்ஃபேட்டிக் சிஸ்டம் வந்து ஆக்டிவாக இருக்கும். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா அந்த டீப் ஸ்லீப் ஸ்டேட்டுக்கே போக மாட்டாங்க.
நிறைய பேர் அந்த ரெம் ஸ்லீப்லேயே இருப்பாங்க. கண் மூமெண்ட்டு இருக்கும், ப்ளஸ் கனவுகள் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும் நைட்டு தூங்குனதுலேருந்து காலையில் முழிக்கிற வரைக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த ரெம் ஸ்லீப்பில் இருக்கவங்களுக்கு இந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் ஆக்டிவ் ஆகாதப்போ லிம்ஃப் நோட்ஸ் அப்படின்னு இருக்கும். அதாவது அந்த கழிவுகளை கலெக்ட் பண்ணி அதை செக்ரிகேட் பண்ணுறது அதனோட வேலை, அந்த டோட்டல் லிம்ஃபாட்டிக் சிஸ்டம். ஸோ இதில் வந்து நீங்கள் அந்த இந்த டீப் ஸ்லீப் ஸ்டேட்டுக்கு போகாத பட்சத்தில் அந்த கழிவுகள் வந்து அந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டம்லேயே அங்கங்கே தேங்கி நிற்கிறது தான் வந்து இந்த கொழுப்பு கட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நிலைமைக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து லேட் நைட் ஃபுட் ஹேபிட்ஸ் இருக்கும். அதாவது 10 மணிக்கு தான் என்ன சாப்பிட்ணுன்னு யோசிப்பாங்க. சில ஃபேமிலிஸில் அந்த என்ன அப்போ தான் என்ன சமைக்கலான்லாம் யோசிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த 10 to 4ன்றது ரொம்ப குரூஷியலான டைம். எதுக்காக அப்படின்னா நம்ம உடம்புல ஏற்பட்ட கழிவுகளை வெளியேற்றுற டைம் அது.
ஓகே.
ஸோ அந்த நேரத்தில் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த சாப்பாடை மட்டுமே ஜீரணம் பண்ணிட்டு இருக்கும்போது கழிவுகள் வெளியேறதுக்கான வாய்ப்பை வந்து நம்ம ஏற்படுத்தாத போது தான் இந்த கொழுப்பு கட்டிங்க வருது. ஸோ இதுக்கு பெஸ்ட்டு ரெமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நைட்டு சாப்பாடு ரொம்ப சீக்கிரமாக சாப்பிட்ணும். நைட்டு சாப்பாடு வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து பரோட்டாவோ பிரியாணியோ சாப்பிட்டு படுக்கிறீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்லீப்பே டீப் ஸ்லீப் இருக்காது, ஒரு டிஸ்டர்ப்டாக ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதே ஒரு 2-3 பனானா சாப்பிட்டு படுத்தீங்க அப்படின்னா டீப் ஸ்லீப் இருக்கும். ஸோ வயிறு டிஸ்டர்ப் பண்ணுற, வயிறு அசிடிட்டி உண்டாக்குற, எரிச்சலை உண்டாக்குற எந்த ஒரு உணவுமே நல்ல தூக்கத்தை கொண்டு வர முடியாது. நல்ல தூக்கம் இல்லாத பட்சத்தில் நமக்கு வந்து அந்த கழிவுகள் வந்து வெளியேறாதப்போ அந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் பிளாக் ஆகிறது தான் வந்து இந்த கொழுப்பு கட்டி காரணமாக இருக்குது. ஸோ நம்ம அடிப்படை எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எத்தனை டிசீஸு கேட்டாலும் எத்தனை டிசீஸ் சொன்னாலும் எல்லாமே ஒரு கார்னரில் நிறுத்திடலாம். Life style, food habits and eating habits. So காலையிலேருந்து நைட் வரைக்கும் எவ்வளோ கழிவுகளை வந்து நம்ம டெபாசிட் பண்ணுறோம் அதை பொறுத்து தான் ஒருத்தரோட ஆரோக்கியம் வந்து கணக்கிடப்படுது. ஸோ இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு பசியே இருக்காது. இன்கேஸ் நீங்கள் மார்க்கெட்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, வெளியில் போனோடனே பஜ்ஜி, போண்டா, வடை இல்லை பேக்கரி ப்ராடக்ட்ஸ் ஒரு டீ குடிப்பாங்க. பசிக்குதோ இல்லையோ அதை சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி என்ன அப்படின்னா கழிவுகள் வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது வந்து அந்த பாமாயிலில் செய்வாங்க, பாமாயிலில் அதிகப்படியான கழிவுகள் இருக்கும். அப்புறம் பேக்கரி சார்ந்த உணவுகள், மைதா வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், அது கழிவு நிறைந்த உணவு, அது நமக்கு வந்து ஒரு தேவையில்லாத உணவு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி கழிவுகள் அதிகமாக தேக்கம் அடைகிற உணவும், சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறதும், லேட் நைட்டு சாப்பிட்றது தான் இது முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அது தீர்வு அப்படின்னு போனால் நான் சொன்ன இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பண்ணலாம். ஒரு நாளைக்கு 2 வேளை நல்ல திருப்தியாக 2 வேளை சாப்பிட்டுட்டு மீதி நேரம் தண்ணி மட்டும் குடிச்சோம்னா அந்த கழிவுகள் வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நைட்டு சாப்பாடு எவ்வளோ சீக்கிரம் சாப்பிட்றீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு கழிவு வெளியேறதுக்கு வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்துறீங்க. அப்போ வந்து லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் அந்த கிளியர் ஆகும்போது உங்களுக்கு வந்து அந்த கொழுப்பு கட்டி அப்படின்றது இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அடிக்கடி ஸ்வெட் பண்ணுறது ஒரு ரொம்ப அவசியமாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிட்டிஸில் இருக்கவங்க, விவசாயம் பண்ணுறவங்க மட்டும்தான் நல்லா ஸ்வெட் ஆகும். ஸோ அது hard work, physical hard work பண்ணுறவங்களுக்கு. இப்போ டெஸ்க் ஜாப் பண்ணுறீங்க, செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் உட்காந்துட்டே நம்ம இருக்கோம் அப்படின்னா அந்த ஸ்வெட் ஆகாத பட்சத்துலேயும் கழிவுகள் வந்து அதிகமாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். So steam bath, sauna bath, இந்த மாதிரி ஒரு நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட்ஸு இதெல்லாம் எடுக்கும்போது அந்த கழிவுகள் வெளியே ஏறும்போது உங்களுக்கு அந்த கொழுப்பு கட்டியை வந்து குணப்படுத்திடலாம். ஸோ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணால் சரியாகுமா அப்படின்னா கிடையாது. நிறைய பேர் வந்து சர்ஜரி பண்ணுறவங்க கூட இருக்காங்க, இங்கே வெட்டி எடுத்துட்டா அது அவ்வளோதான் அப்படின்ட்டு. ஆனால் திரும்ப வேறு இடத்துல சூஸ் பண்ணும். ஏன்னா நீங்கள் வேறு சரி பண்ணல, அறிகுறியை தான் சரி பண்ணியிருக்கீங்க. ஸோ சர்ஜரி வந்து இதுக்கு ரெக்கமெண்டட் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஸோ நீங்கள் காரணத்தை சரி பண்ணாமல் நீங்கள் எது பண்ணாலும் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பாம் ஆயில் சாப்பிட்றது நிறுத்தணும், மைதா பேக்கரி ப்ராடக்ட்ஸ் சாப்பிட்றது நிறுத்தணும், வீட்டில் ரீஃபைண்ட் ஆயில், ஒயிட் சுகர், அப்புறம் ஒயிட் சுகரில் செஞ்ச ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ், அப்புறம் மில்க் ஸ்வீட்ஸு, அப்புறம் பாம் ஆயிலில் செஞ்ச ஸ்நாக்ஸு, அப்புறம் சின்ன சின்னதாக அடிக்கடி சாப்பிட்றது, நைட்டில் ரொம்ப நேரம் லேட்டாக சாப்பிட்டுட்டு லேட்டாக தூங்குறது, இது எல்லாம் தான் வந்து கொழுப்பு கட்டி மட்டும் இல்லை, நிறைய டிசீஸ் வர்றதுக்கு காரணமாக இருக்குது.
ஆனால் இப்போ நம்ம சுகர்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒயிட் சுகர்னு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம மக்களோட டெய்லி ஃபுட்லேயே அந்த சுகர் வந்து இருக்குது. டீலேருந்து எல்லாத்துலேயுமே அந்த சுகர். ஸோ அது எப்படி நீங்கள் அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஸோ பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை, கருப்பட்டி, இந்த மாதிரி விஷயம், பாம் சுகர் இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். ஸோ ஒயிட் சுகர்ன்றது அகெயின் அதனோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இன்சுலின் அதிகமாக தூண்டும், கொழுப்பு உடம்புக்குள்ளே கொழுப்பு அதிகமாக சேரும். ட்ரைக்ளிசரைட்ஸ் லெவல்ஸ் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமான ஒரு கொழுப்பு அது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் ஹார்ட் பிளாக்ஸு எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று கான்சிக்வன்சஸ் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதுக்கு ஒயிட் சுகர் சார்ந்த விஷயங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரையும் கருப்பட்டியும் யூஸ் பண்ணலாம். அதுவுமே வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா ரொம்ப குறைவாக யூஸ் பண்ணுறது தான் நல்லது.
சார் அதே மாதிரி இந்த கொழுப்பு கட்டினால ஏதாவது பின் விளைவுகள் இருக்கா? இல்லை சில பேர் அது வந்து வலியே இல்லை, அது பாட்டுக்கு ஒரு ஓரமாக இருக்கு அப்படின்னு ஃப்ரீயாக விட்டுருவாங்க. ஸோ அப்படி விடலாமா, இல்லை இதனால என்னென்ன ஒரு சிம்டம்ஸ் எல்லாம் ஏற்படும் சார்?
இது பிற்காலத்தில் வந்து நமக்கு கேன்சர் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் தான் கேன்சர் வரணும்னு கிடையாது. உங்களுக்கு கொழுப்பு கட்டி இருக்குது அப்படின்னாலே நம்ம லைஃப் ஸ்டைல், ஃபுட் ஹேபிட்ஸ் சரியில்லை அப்படின்றது தான் அது அறிகுறி. அதாவது நம்ம உள்ளுக்குள்ளே எதுவும் பிரச்சனை டெவலப் ஆகாமல் நமக்கு வெளியில் காட்டி கொடுக்குது. ஸோ அது வந்த உடனே நம்மளோட லைஃப் ஸ்டைலை மாற்றுறதுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கணும். இல்லை அப்படின்னா கேன்சருன்னு மட்டும் கிடையாது, ஆர்த்ரைட்டிஸ் இல்லை ஜாயின்ட்ஸ் பெயின், ஹார்ட் பிளாக்ஸ் இல்லை ஸ்ட்ரோக், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரத்துக்கு ஒரு சின்ன அறிகுறி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது வலி இல்லை அப்படின்னாலும் கழிவு வெளியேற பாதையெல்லாம் தடைப்பட்டிருக்கு அப்படின்னு தான் அர்த்தம்.
ஓகே.
இன்றைக்கி நேச்சுரோபதியில் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, கழிவு தேக்கம் தான் எல்லா வியாதிக்கும் அடிப்படை காரணம்னு சொல்லுவோம். ஸோ அந்த கழிவுகளை வெளியேற்றுறது தான் வந்து முக்கியமான சிகிச்சையாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நமக்கு அறிகுறி கொடுக்கும்போதே நம்ம உஷார் ஆயிட்டோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்துக்கலாம்.
ஓகே. அது வந்து ஒரு இண்டிகேஷன் பாயிண்ட். ஸோ அந்த பாயிண்ட் வந்தால் நம்ம கொஞ்சம் லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி.
அதுதான் நம்ம வந்து அதை பாடி லாங்குவேஜ்னு சொல்லலாம். உடம்பு நம்மக்கிட்ட அது பேசுகிற மொழி அது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், அக்யூட் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஃபீவர், காஃபு, ஸ்னீசிங், அப்புறம் பிம்பிள்ஸ், பாயில்ஸு, இந்த மாதிரி கொழுப்பு கட்டி, இது எல்லாமே தலைவலி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு நம்மக்கிட்ட பேசுகிற மொழி.
நீ போகிற பாதை சரியில்லை, திருத்திக்கோ அப்படின்ற ஒரு வார்னிங் சைனை கொடுக்குது. அந்த வார்னிங் சைன்ஸை வந்து நம்ம யாருமே மதிக்காமல் நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஃபீவர் வந்தால் மாத்திரை, காஃப் வந்தால் சிரப்பு, ஸ்னீசிங் வந்தால் ஏதாவது மாத்திரை சாப்பிட்டுட்டு இந்த பிம்பிள்ஸ்க்கு ஏதாவது க்ரீம்ஸை பூசிட்டு இருந்தோம் அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக நம்ம சின்ன பிரச்சனையை பெருசாக்க போகிறோம் அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ அந்த அறிகுறிகளை ஃபஸ்ட்டு நம்ம மதிக்க கற்றுக்கணும். உடம்பு வந்து தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையை கொடுக்காது. ஸோ அதனோட பாடி லாங்குவேஜை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அது பண்ணும்போது எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும்.
டிகிரி படிக்க வெயிட் பண்ண வேண்டாம். UG and PG courses 100% online at Dr MGR Online is just a click away.